தென்னிந்தியால திருவண்ணாமலையில வருஷா வருஷம் கார்த்திகை தீபம் ஏத்துவாங்க. லட்சக்கணக்கான மக்கள் அந்த மலை உச்சியில பிரம்மாண்டமா எரியற மகா தீபத்தை பார்க்க கூடுவாங்க. பாக்குறதுக்கே அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஆனா அது வெறும் ஒரு திருவிழா கொண்டாட்டம் மட்டும்தானா? இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பிரபஞ்ச ரகசியமே இருக்குன்னு அகத்திய மாமுனிவர் சொல்றாரு. வாங்க, அந்த ரகசியம் என்னன்னு நாமளும் தெரிஞ்சுக்குவோம்.
இந்த ஒரு கேள்விய மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நாம பார்க்க போற முழு விளக்கத்துக்கும் இதுதான் திறவுகோல். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு நெருப்புக்கு நம்ம தலையெழுத்தையே தீர்மானிக்கிறதா சொல்ற நட்சத்திரங்களோட சக்தியையே நிறுத்துற அளவுக்கு பவர் இருக்க முடியுமா? இதுதான் நம்ம தேடலோட ஆரம்ப புள்ளி. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, நாம பாக்குற இந்த கார்த்திகை தீபம் வெறும் கண்ணுக்கு தெரியற ஒரு விஷயம் இல்லையா? அது ஒரு பிரபஞ்ச சீரமைப்பு, ஒரு காஸ்மிக் அலைன்மெண்ட்னு சொல்லலாம். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக உண்மைகள் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. இங்கேதான் விஷயத்தோட ஆழமே நமக்கு புரிய ஆரம்பிக்குது. சாதாரணமா பிரபஞ்ச விதிகளை யாராலையும் மீற முடியாதுன்னு நம்ம நம்புறோம். ஆனா அந்த அருணாச்சல தீபத்துக்கு அந்த விதிகளையே மாத்தி எழுதுற சக்தி இருக்குன்னு அகத்தியர் சொல்லும்போது, அடேங்கப்பா, நாம இதுவரைக்கும் தெரிஞ்சு வச்சிருந்த ஆன்மீக விதிகள் எல்லாமே கேள்விக்குறியா மாறுது இல்லையா?
இப்ப நம்ம கேட்க போற விஷயம் இன்னும் ஆச்சரியமானது. அந்த மகாதீபம் எரியற அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்ம கர்மாவ, நம்ம வாழ்க்கையை இயக்குறதா சொல்லப்படுற நவ கிரகங்களோட சக்தி முற்றிலும் செயலிழந்து போயிடுமா? இது எப்படி சாத்தியம்? வாங்க பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். ஒரு பக்கம் கிரகங்களோட கட்டுப்பாட்டுல மெதுவா நகர்ற நம்ம கர்மா வாழ்க்கை, இன்னொரு பக்கம் அருணாச்சல தீபம் எரியற அந்த நேரம் எந்த கிரகத்தோட கட்டுப்பாடும் இல்லாம பாவங்கள் உடனுக்குடனே அழிக்கப்பட்டு சிவனோட அருள் நேரடியா கிடைக்கிற ஒரு ஸ்பெஷல் ஜோன் மாதிரி. அந்த நேரம் ஒரு விதிவிலக்கான நேரமா மாறுது.
அப்போ அந்த நேரத்துல அங்க யாருடைய ஆட்சி நடக்குது? கிரகங்களோ ஜோதிட விதிகளோ அங்க வேலை செய்யாதுன்னு அகத்தியர் ரொம்ப அழகா சொல்றாரு. அங்க தூய்மையான தெய்வீக சக்தி, அதாவது சிவனும் பார்வதியும் மட்டும்தான் அந்த இடத்தோட முழு கட்டுப்பாட்டையும் எடுத்துக்கிறாங்க. அவங்களோட விளையாட்டு தான் அங்க நடக்குது. இந்த பிரபஞ்ச விதிகள் தற்காலிகமா நிறுத்தப்படுறதுதான் வரலாறு முழுக்க வாழ்ந்த சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாரையும் காந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட நேரத்துல திருவண்ணாமலைக்கு இழுக்கிற ரகசியம். இது அவங்களோட ஒரு சீக்ரெட் டெஸ்டினேஷன்.
அவங்க எதுக்காக அங்க வராங்க? அவங்களோட கர்ம வினைகளை வேகமா கடந்து போக, செஞ்ச பாவக்கணக்குகளை தீர்க்க, எந்த தடையும் இல்லாம இறைவனோட அருள முழுசா அனுபவிக்க. சொல்லப்போனா அது அவங்களுக்கு ஒரு ஆன்மீக ஷார்ட்கட் மாதிரி.
ஆனா இந்த எல்லையில்லா சக்தி ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி.
இதோட வர்ற ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் நாம புரிஞ்சுக்கணும். கிரகங்கள்ங்கிற அந்த ஃபில்டர் இல்லாதது நன்மைக்கும் பொருந்தும், தீமைக்கும் பொருந்தும். அது எப்படின்னு பாப்போம் வாங்க.
முதல்ல நல்லது என்னன்னு பாப்போம். கிரகங்களோட குறுக்கீடு இல்லாததால இறைவனோட அருள் ஒரு வெள்ளம் மாதிரி நம்ம மேல தங்கதடையின்றி பாயும். ரொம்ப சுலபமா அந்த அருளை நம்ம பெத்துடலாம்.
ஆனா அதோட மறுபக்கம் ரொம்பவே தீவிரமானது. அதே கிரகங்களுங்கிற ஃபில்டர் இல்லாததால நாம செய்யற ஒரு சின்ன தப்புக்கு கூட தண்டனை நேரடியாவும் ரொம்ப வேகமாவும் சிவன் கிட்ட இருந்தே வரும். அங்க கருணைக்கு இடமே இருக்காது. இதனாலதான் அகத்தியர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, அந்த நேரத்துல அந்த இடத்துல இருக்கணும்னா அதுக்கு ஒரே தகுதி புண்ணியம் செஞ்ச கைகள்தான். அந்த சூழல் தூய்மையான எண்ணம் கொண்டவங்களுக்கு மட்டுமே சாதகமா இருக்கும். சரி, இவ்ளோ பெரிய பிரபஞ்ச நிகழ்வுல நாம எப்படி பங்கெடுக்கிறது? திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க என்ன செய்யறது? அதுக்கும் அகத்தியர் ஒரு எளிய வழியை காட்டுறாரு. இது பிரபஞ்ச அளவிலிருந்து நம்ம தனிப்பட்ட ஆன்மீக அனுபவத்துக்கான ஒரு பாதை.
நம்ம வீட்லயே முடிஞ்சா நூத்துக்கும் மேற்பட்ட அகல் விளக்குகளை ஏத்தி அந்த ஒளிவட்டத்துக்கு நடுவுல அமைதியா உட்கார்ந்து பரம்பொருளை நோக்கி தியானம் செய்யணும்னு அவர் வழிகாட்டுறாரு. இது ஒரு மிக எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி.
இந்த தியானத்தோட நோக்கம் என்ன? இந்த பௌதீக உலகம் ஒரு தோற்றம் மட்டும்தான்னு சொல்லப்படுற மாயைய கடந்து உண்மையான பரம்பொருளை உணர்றதுதான். இந்த விளக்குகளோட வெளிச்சம் நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஞான ஒளிய தூண்ட ஒரு கருவியா செயல்படுது. இப்போ நாம இந்த விளக்கத்தோட உச்சக்கட்டமான மிக ஆழமான ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அருணாச்சலத்தோட சக்தி அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த இடத்துல மட்டும் இருக்கிறதில்ல, அது இன்னும் பெரியது.
அருணாச்சலத்தோட சக்தி காலத்தையும் தூரத்தையும் கடந்தது. அதாவது நீங்க அங்க போக முடியலையேன்னு வருத்தப்பட தேவையே இல்ல. ஏன்னா அகத்தியர் சொல்ற இறுதி வாக்குறுதி நம்மள ஆச்சரியத்துல உறைய வைக்கும்.
இதுதான் இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம். அந்த மலைய, அந்த தீபத்தை மனசார நினைச்சாலே போதும், அதுவே முக்திக்கான வழிய காட்டும்னு சொல்லப்படுது. ஒரு தூய்மையான நினைப்புக்கு அத்தனை சக்தி இருக்கு.
இந்த அருணாச்சல தீபம் மாதிரி நம்ம கண்ணு முன்னாடியே இன்னும் எத்தனை பிரபஞ்ச ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும். நம்ம தினமும் பாக்குற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலையும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கலாம் இல்லையா? அதை தேட ஆரம்பிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.